Hello friends, happy morning. காலையிலே எனக்கு முடிஞ்சது சமையல்லாம் காலையிலே முடிஞ்சிச்சு. எப்பவும் என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீன் ஒர்க் வந்து ஹர்ஷினியை பார்த்துக்கிற வேலை, மிஷின் போடுவேன் நான், அவ்வளோதான். வீடு 2 நாளைக்கு ஒரு தடவை வீடு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறது, அதோட சரி. சமையல் வேலை மோஸ்ட்லி 99% கிருத்திகா தான் பண்ணுவாள். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இன்னைக்கு வந்து கிருத்திகா தான் பண்ணியிருக்கா. என்ன சமையல் இன்னைக்கு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் என்ன சமையல் அவள் பண்ணியிருக்கா அப்படின்றத பார்க்கலாம். பாருங்க, வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கா. அதுக்கு வந்து கேரட் நல்லா சீவிட்டு அது ஒரு கறி பண்ணியிருக்கா. சீவி அதில் வந்து தாளித்து கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்புலாம் தாளித்து கேரட் நல்லா சீவி போட்டு கொஞ்சம் திட்டமாக ஜலம் ஊற்றி உப்பு போட்டு மூடிடணும். திறந்ததுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் எலுமிச்சை பழம் நீங்கள் புழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விடலாம். அது மாதிரி ஒரு ரெசிபி இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரசம் அதில் வச்சிருக்கா. வீடியோ அப்படின்னா போன வருஷம் இந்த வீடியோ நான் போடும்போது அப்போதாங்க ஸ்டார்ட் பண்ண புதுசு. அந்த வடம், இந்த ஊறுகாய், அந்த வெத்தல்லாம் போடும்போது அப்போதான் வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வியூஸுங்க. இந்த மாங்காய் வத்தல் ஊறுகாய்க்கு ரொம்ப வியூஸு. இந்த தடவை ரொம்ப கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த மாங்காய் வத்தல் வந்து முதல்ல மாங்காய் வத்தல் ப்ரிப்பரேஷனை பற்றி பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அதை காஞ்சி முடிச்சதுக்கப்புறம் 2 டேஸ் கழிச்சு ஊறுகாய் எப்படி போடுறது, மாங்காய் வத்தல் ஊறுகாய் நிறைய காட்டியிருக்கேன் உங்களுக்கு நான். இருந்தாலும் நியூவாக நிறைய வியூவர்ஸ் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. அதனால வந்து அதே உங்களுக்கு நான் வந்து புதுசாக வந்து இப்போ போடுறதுனால காமிக்கிறேன். மாங்காய் வத்தல் வந்து எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத காமிக்கலாம். ஆனால் இந்த மாங்காய் வத்தல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா கெடவே கெடாதுங்க. 2 வருஷம் ஆனால் கூட நல்லாயிருக்கும் இந்த மாங்காய் வத்தல். அடுத்து பார்த்தீங்கன்னா மழை காலம் இல்லை, வெயில் காலம் இல்லை, சீசன் இல்லை, எப்போ வேணாலும் நம்ம வந்து வருஷம் பூரா மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்லாம். அதுவும் அந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ஊற ஊற ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இவ்வளோ ஒரு கையளவு இப்போ போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு வரும். திரும்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா திரும்ப கொஞ்சம் மாங்காய் வத்தல் தீர்ந்த உடனே போட்டுக்கலாம், அது மாதிரி போட்டுக்கலாம். இந்த தடவை எலுமிச்சங்காயில கூட அது மாதிரி போடலாம். அதையும் நான் உங்களுக்கு வந்து ஒரு தடவை போட்டு காமிக்கிறேன். இப்போ மாங்காய் வத்தல் ஊறுகாய் எப்படி, மாங்காய் வத்தல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா மாங்காங்க, மாங்காய் ஒரு 25 மாங்காய் கிட்டத்தட்ட இருக்கு. ஆனால் பட் இது பத்தாது, இன்னும் ஒரு 25 மாங்காய் போட தான் செய்யணும். போட்டால் தான் ஒரு 50 மாங்காய் போட்டால் தான் வருஷம் பூரா எங்களுக்கு வரும். மாங்காய் அளவும் கொஞ்சம் சின்னதாக இருக்கு. 60 கூட்டம் 60 மாங்காய் சீவி போட்டால் கூட கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இது ஒரு தடவை போட்டுருவோம், அப்புறம் இன்னொரு 15-20 நாள் கழிச்சு இன்னொரு தடவை சீவி போட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கிறத முதல்ல போட்டுருவோன்றதுக்கோசரம் இப்போ வந்து மாங்காய் ஊறுகாய் வந்து மாங்காய் வத்தல் வந்து எப்படி போடுறதுன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா குண்டு மாங்காவாக இருக்கணுங்க. நீட்டு மாங்காய் வந்து இது வந்து நீளம்னு சொல்லுவீங்க. இந்த நீள மாங்காய் தான் ஊறுகாய்க்கு நல்லா பெஸ்ட்டு. அந்த நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா கல்லாமணி மாங்காய், அது வந்து சாம்பாருக்கு அது மாதிரிக்கு தான் அது வந்து இதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய்க்கு ரொம்ப பெஸ்ட்டாக நல்லா இருக்குங்க இந்த மாங்காய். இப்போ வந்து இந்த மாங்காய் வந்து எப்படி செய்யறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து ஒரு 25 மாங்காய் நான் எடுத்துட்டு இருக்கேங்க. இந்த மாங்காய் வந்து நல்லா அலம்பிடணும். நல்லா அலம்பிட்டு ஈரம் இல்லாமல் இந்த துணி போட்டு தொடச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிலே வச்சே எடுத்துட்டு வந்துட்டாங்க. ட்ரையாக இருக்குது பாருங்க, மேலெல்லாம் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் மாங்காய் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும் மாங்காய் வத்தல். அதனால இப்போ வந்து இந்த மாங்காவை ஒரு இதால் வந்து சீவிக்கணுங்க. ஒன்றும் அருவாமனை உங்களுக்கு எப்படி வாகம் இருக்கோ அப்படி அருவாமனையில் சீவினா இன்னும் பெஸ்ட்டு. கத்தியை வச்சும் நம்ம சீவிக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து எப்படி சீவுறதுன்றதை காமிக்கிறேன். ஒரே ஒரு மாங்காவை நான் உங்களுக்கு சீவி காமிச்சிருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி செதில் செதிலாக சீவிக்கணுங்க. இந்த மாதிரி செதில் செதிலாக சீவிக்கணும். சின்னதும் பெருசுமா இருந்தாலும் பரவாயில்ல, அது மாதிரி ஒன்றும் இது கிடையாது. செதில் செதிலாக நம்ம இதை சீவிக்கணும். இந்த கொட்டை தேவை கிடையாது. இந்த கொட்டை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஃபுல்லாக வந்து பாருங்க, இதில் எதுவுமே இல்லை பார்த்தீங்களா. பசை இல்லாத நல்லா சீவி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லது. மாங்காய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் நமக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த இதோட சேர்த்து அழுத்தி நல்லா சீவினோம் அப்படின்னா அந்த சதை பட்டோட அப்படியே வந்துருங்க ஃபுல்லாக நமக்கு, புரியுதுங்களா? அதனால வந்து மாங்காய் எல்லாத்தையும் சீவிட்டு திரும்ப உங்களை நான் பார்க்குறேன். மாங்காய் வத்தலை நல்லா செதில் செதிலாக மாங்காவை நல்லா சீவி வச்சுட்டேன் அந்த வத்தலுக்கு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, 2 கைப்பிடி அளவுங்க, 2 கைப்பிடி அளவு எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்லேயோ அல்லது வந்து வேற ஏதாவது ஜாடியிலையோ இல்லை வந்து இது மாதிரி வச்சுருப்பாங்க, கல்ச்சட்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அதுலேயோ எதில் வேணாலும் நம்ம வந்து போடலாம். இது பாருங்க, ஒரு புடி ஒரு 2 கை போட்டிருக்க மாங்காய் போட்டதுக்கு நல்லா ஒரு பிடிச்சபடி உள்ளடங்க உப்பு இப்படி போடணும். அடுத்தது அதே மாதிரி 2 உள்ளடங்க உப்பு, ஒரு பொடி உப்பு. அடுத்தது அதே மாதிரி போட்டிருக்கு உள்ளடங்க ஒரு பிடிச்சபடி உப்பு. திரும்பவும் ஒரு பிடிச்சபடி உப்பு. பாருங்க, திரும்பவும் ஒரு பிடிச்சபடி உப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கை மாங்காய் தான் இருக்கும். பார்த்துருவோம்.
வருது. இதுக்கும் ஒரு பிடிச்சபடி உப்பு. இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஒன்றுமே செய்யக்கூடாது. இதை அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு 2 நாளைக்கு அப்புறம் இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு அப்படியே மூடி வச்சுட்டு நாளை காத்தால என்ன செய்யணும், ஒரு குலுக்கு குளிக்க விடணும். அப்படியே பக்கெட்டை குளிக்க விட்டு மூடி வச்சிடணும். ஈவினிங் ஒரு தடவை ஒரு குலுக்கு குலுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை இந்த உப்பு மாங்காவும் படுற மாதிரி நல்லா கரண்டியெல்லாம் போடவே வேண்டாம். பக்கெட்டை பிடிச்சிட்டு அப்படியே குலுக்கினாலே போதும் நமக்கு. அது மேலங்கீழ நல்லா இதாயிக்கும். அந்த மாதிரி செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு 2 டேஸ் அப்படியே கிளுக்கி விட்டுனா அந்த உப்பும் அந்த இதுவும் வந்து ஒன்றாகும். அப்புறம் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை 2 நாள் இல்லைன்னா 3 நாள் விடலாம். விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உப்பு எல்லாம் கரைஞ்சி இதோட ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் இந்த மாங்காவை வந்து வெயிலில் காய வச்சு 2 நாளைக்கு எடுக்கணுங்க. அது வந்து நான் காய வைக்கும் போது எப்படின்றது நான் சொல்றேன். இப்போதைக்கு இப்படிதான். ஒரு தடவை ரீகேப் பார்க்கலாம் வாங்க. ஒரு 50 மாங்காங்க கட் பண்ணி போடணும். போட்டாதான் எங்கள் வீட்டுக்கு ஒரு வருஷம் வரலும் மாங்காய் வத்தல் ஊறுகாய்க்கு சரியா இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாங்காய் தான் கிடச்சிது. அதனால அதை வந்து நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கோசரம் பண்ணி காமிச்சிருக்கேன். இது முடிஞ்ச உடனே இன்னொரு தடவை இன்னொரு 10 டேஸ் கழிச்சு திரும்ப அது மாதிரி இன்னொரு தடவை செஞ்சு காய வச்சு எடுத்து வச்சுட்டுனா ஒரு வருஷம் வரலும் மாங்காய்க்கு ஊறுகாய்க்கு பஞ்சம் கிடையாதுங்க. இந்த வத்தல் எப்படி போடுறது அப்படின்னா, குண்டு மாங்காய் நீல மாங்காய் வாங்கி நல்லா அலம்பிடணுங்க. அலம்பிட்டு அதை வந்து செதில் செதிலாக சீவிக்கணும். நான் சீவி காமிச்சேன் பார்த்தீங்களா, அருவாமனையிலையோ இல்லை கத்தியோ உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டாக இருக்கோ அப்படி சீவிட்டு ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டு இல்லை அல்லது ஜாடி அல்ல கல்ச்சட்டி எதில் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணணும், 2 கை வந்து மாங்காவும் ஒரு பிடிச்சபடி உப்பு, திரும்ப 2 கை மாங்காய் ஒரு பிடிச்சபடி உப்பு, அந்த மாதிரி அந்த சீவி வச்சிருக்கிற மாங்காவையும் உப்பையும் கலந்து அந்த பக்கெட்டில் வச்சிருந்தாங்க. வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக அது அப்படியே இருக்கும். நாளை காலையில் என்ன செய்யணும், பக்கெட்டை காத்தால ஒரு தடவை குளிக்க விடணும். அந்த மாதிரி ஈவினிங் ஒரு தடவை குளிக்க விடணும். அந்த மாதிரி 2 நாளைக்கு குலுக்கி நம்ம ஊற வச்சுட்டு 3ஆம் நாள் என்ன பண்ணணும், ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ அல்லது வந்து ஒரு அலுமினிய பிளேட்டோ இல்லை அலுமினியம் வந்து மரங்கள்லாம் வச்சிருப்பீங்க அந்த மாதிரியோ எதுலேயோ ஒன்றில் நல்லா வெயிலில் வந்து காய வச்சு 2-3 நாள் காய வச்சு காய வச்சு எடுக்கணுங்க. அது வந்து நான் காய வைக்கும் போது உங்கள்கிட்ட எப்படின்றத காமிக்கிறேன். இப்படிதான் இந்த மாங்காய் வத்தல் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி வீட்டில் எல்லாம் அசத்துங்க. வருஷம் வரைக்கும் மாங்காய் ஊறுகாய்க்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த ரெசிபி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.